ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆனந்த வாழ்வு தரும் ஆகஸ்ட் மாதம் ரிஷப ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். என்ன ஆனந்தங்களை எல்லாம் இந்த மாதம் அள்ளி வழங்கப் போகின்றது. ஆனந்தம் அப்படின்னு சொல்லி வர்றச்சே எதிர்ப்பதம் என்பது சில துன்பங்களும் இருக்கலாம். இதுல ஆனந்தம் எந்த அளவு, அஹிம்சை அதாவது ஹிம்சை எந்த அளவு, அஹிம்சை அல்ல ஹிம்சை, ஹிம்சைன்னா துன்பம், இது எந்த அளவு அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கிறது. அதிகபட்சம் ஆனந்தம் இருந்தா எல்லாருக்கும் சந்தோஷம். இது என்ன சொல்றாங்க கிரகங்கள்? இது வந்து ரிஷப ராசியில வந்து உங்களுடைய நாயகன் சுக்கிர பகவான் வந்து நாலாம் இடத்துல போய் இருக்கிறார். பகை வீடாக இருந்தாலும் கூட ஸ்தான பலம் பெற்று விளங்குவது சிறப்பு. இந்த சுக்கிரனை ஏழு பன்னெண்டு கூடைய செவ்வாய் என்ற கிரகம் இந்த சுக்கிரனை நோக்குகின்றார். அதாவது தன்னுடைய ஸ்பெஷல் பார்வை நான்காம் பார்வையின் மூலமாக பார்க்கின்றார். எப்பயுமே ஸ்பெஷல் பார்வைக்கு வந்து ஒரு அலாதியான வெயிட் உண்டு. இறைவனை கூட நேருக்கு நேர நின்று தரிசனம் செய்யப்படாதான். சைடு பார்வை, அவருடைய ஓரக்கண் பார்வைக்குத்தான் வெயிட் அதிகம், ஆகர்ஷண சக்தி வந்து அதிகமா இருக்குமா. ஆகையினாலதான் நம்ம இந்து கோயில்கள்ல எல்லாமே நேர நின்று தரிசனம் செய்ய மா விடாத அளவு, நேர நின்று தரிசனம் செய்ய முடியாத நிலையில் பக்கவாட்டில் நின்று தரிசனம் செய்கிறார் போல அமைச்சிருக்கிறாங்க. இவைகள்லாம் சூட்சும விஷயங்கள். இறைவன் தன்னுடைய கடைக்கண் பார்வைக்கு வந்து ரொம்ப ஆகர்ஷண சக்தியை அள்ளி வழங்குவதாக எல்லா வேத நூல்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில தான் எதிரில் நின்று தரிசனம் செய்யாமல் சைடுல வலது பக்கமோ இடது பக்கமோ நின்று தரிசனம் செய்யுமாறு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இந்து மாதிரியான தத்துவம் வந்து மற்ற எந்த கோயில்கள்லையும் கிடையாது. இறைவன் என்பவர் அந்த மாதிரி இருக்கின்றான். அவரை கூட நேருக்கு நேரம் நின்று தரிசனம் பண்ணால் நம்மளால் தாங்க முடியாது. அதுக்காகத்தான் இது கூட சில சமயங்கள்ல சூரியனுடைய நேர்கதிர்களை இந்த உலகத்துல வந்து பரப்ப முடியாது, பரப்பினால் மக்கள் தாங்க மாட்டார்கள் என்பதற்காகத்தான் குரு பகவான் எதிரே நின்று அதை வாங்கி கண்ட்ரோல் பண்ணி மக்களுக்கு தருவதாக சூரியனார் கோவிலே அமைக்கப்பட்டிருக்கும். எந்த சூரியன் கோவில்லையுமே சூரியனுக்கு எதிர்புறம் குரு பகவான் இருப்பார். வியாழன் என்ற கிரகம், குரு அப்படிங்கிற கிரகம் அங்கே இருக்கும். இதன் காரணம் வந்து அதுதான். அவருடைய வெப்பத்தை வந்து அதிகமான உஷ்ணத்தை வந்து மக்கள் ஜீவராசிகள் தாங்க முடியாது என்பதற்காக இந்த மாதிரி வைக்கப்பட்டிருக்கிறதாக வேதங்களிலே உரைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையிலே இந்து சூரியனார் கோவில்களில் பூராமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஆகையினாலதான் சைடு பார்வை, இப்ப நான் சொல்ல வர வரக்கூடியது செவ்வாய் என்ற கிரகத்தினுடைய ஸ்பெஷல் பார்வை தான் சைடு பார்வை. எட்டாம் பார்வையும் சைடு பார்வை தான். எட்டாம் பார்வை என்பது வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் விழும். அதாவது எட்டு என்பது வந்து ஆகாத வீடு, ஆயுள் ஸ்தானத்துல போய் அது விழுது. இந்த பார்வை நாலாம் பார்வையாக அந்த சுக்கிரனை நோக்குகின்ற காரணத்தினால இந்த பூமி சம்பந்தப்பட்ட நிலபுலன்கள் வந்து இந்த ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு அந்த மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் தசை நடக்காமல் இருக்கும் பட்சத்தில் இந்த செவ்வாயின் பார்வை அவர்களுக்கு பூமி நிலபுலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். அந்த பார்வையினுடைய ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அதான் பிளஸ் மைனஸ். எப்பயுமே எந்த ஒரு சங்கதியானாலும் கூட பிளஸ் மைனஸ் என்பது இருக்கத்தான் செய்யும். இந்த பார்வை அந்த நீங்க பார்க்கக்கூடிய ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு உங்கள் சொந்த ஜாதகத்துல, சுய ஜாதகத்தில், இது வந்து பொதுவாக நான் பேசிக்கிட்டு வரேன், உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து உங்கள் லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள், அதே போல ராசிக்கு மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் தசை நடக்காமல் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு புதிய நிலங்கள் சேர்க்கை ஏற்படும். இங்கே சுக்கிரன் வந்து ஆடம்பர வாழ்க்கை குறிக்கக்கூடியவன், லௌகீக வாழ்க்கையை குறிக்கக்கூடியவன், காரு பங்களா வசதி என்று குறிக்கக்கூடியவன். அது உங்களுடைய சொந்த வீட்டுக்கு சொந்தக்காரன், உங்க வீட்டுக்கு சொந்தக்காரன். செவ்வாய் என்பவனோ வந்து வீரன், அது படைகளிலே படைத்தளபதியாக இருக்கக்கூடியவர்கள், படை நடத்தி செல்லக்கூடிய தளபதி அவர். அந்த தளபதியானவர் வந்து எல்லாத்தையும் வெற்றி கண்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பரிசுகள், அந்த ஒரு இந்த ராஜ்யத்தை வென்று விட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுதான் அந்த நிலபுலம். இப்ப நம்ம அது வந்து அந்த அரச சபை அரசாங்கம் அப்படிங்கிற கணக்குல வரும். அதே போல நம்ம மக்களுக்கு எடுக்கும் பொழுது உங்களுடைய சொந்த ஜாதகத்தின்படி இந்த செவ்வாய் ஆனவர் வந்து எப்படி செய்வார் அப்படின்னா, கொஞ்சம் நிலங்கள், வீடே இல்லை, எல்லா முப்பது வருஷமா நாற்பது வருஷமா வாடகை வீட்டில தான் இருந்துகிட்டு இருக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு நிலம் எப்பயாவது கிடைக்க மாட்டேக்கே அப்படின்னு ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்துல இந்த மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் தசை நடக்காதவர்களுக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்படி நடக்காமல் இருக்கின்ற தசாபுத்தி உடையவர்களுக்கு நிலபுலன்கள் சில பேருக்கு சிறிய வீடாகவே அமைந்துவிடும், சில பேருக்கு பங்களாவாகவே அமைந்துவிடும். எத்தனையோ வருஷ கனவுகள் வந்து இந்த மாசத்தில் நிறைவேறு நிறைவேறுவதற்கு உண்டான அந்த அடித்தளம் ஏற்பட்டு விடும். அடித்தளம், இப்போ ஒரு வீடு வாஸ்து பண்றீங்க அப்படின்னு சொன்னாலே பெரிய வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து விட்டது. அதுக்குண்டான வாஸ்து பண்ணக்கூடிய நேரம் இவ்வளவு நா நாட்கள் இல்லாமல் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கட்டமாக அமையும். சில பேருக்கு ஒரு ஒன் ஒரு சென்ட் இடமாவது விலைக்கு வாங்கி போட்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த மேன்மையான விஷயம். அவர்களை பொறுத்த மட்டில் அந்த ஒரு சென்ட் என்பதுவே பத்து சென்ட் ஒரு ஏக்கருக்கு சமம். ஏனென்றால் கனவு, நீண்ட வருஷங்களாக கனவு கண்டது வந்து இந்த மாதத்தில் நிறைவேறக்கூடியதாக அமையும்.
சரி சாமி, எனக்கு மூன்று ஆறு இந்த இவங்களில் ஏதோ ஒரு தசை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், அவர்களுக்கு இந்த நிலபுலங்களில் இருந்து விடுதலையாகக்கூடிய கட்டம், அதாவது நிலங்களை விற்கக்கூடிய கட்டம். கடன்களை அடைப்பதற்கோ அல்லது வேறு ஏதாவது காரணத்திற்கோ, கடன்களை அடைப்பதற்குத்தான் ஒரு சொத்தை விற்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு புதிய ஒரு ப்ராஜெக்ட் தொடங்குறீங்க, ஒரு தொழில் தொடங்குறீங்க, அதுக்கு தேவையில்லாத இந்த இடத்தை விற்று விட்டு அந்த பணத்தை வச்சுத்தான் செய்யணும்னு நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கும் கூட இந்த மாதிரி அமையும். ஆக அந்த நிலம் கையை விட்டு போகுதுன்னு அர்த்தம். எட்டுக்குடையவன் தசை நடந்து கொண்டிருக்குமேயானால் அந்த கடன் அடைப்பதற்கு, கடனை அடைப்பதற்கு எட்டுக்குரியவன் தசை என்பது வந்து அது வந்து கேவலப்படுத்தக்கூடிய கட்டம். கேவலம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவசர அவசரமாக ஒரு சொத்தை விற்பது, இந்த மாதிரி கட்டங்கள் தான் அட்டமாதிபன் தசை நடந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி நடக்கும். யோக தசை நடந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் யோகம் இல்லாத தசையானாலும் பரவாயில்லை, கெட்ட தசையாக இருந்து விடப்படாது. அதாவது ஐந்து ஒன்பது குடையவர்கள் தசை நடக்கவில்லை, ரைட், ஓகே. அதே சமயத்தில் மூன்று ஆறு எட்டு குடையவன் தசை நடக்கவில்லை அப்படி என்னும் பட்சத்தில் சாதாரணமாக அந்த நிலபுலன்கள் வந்து உங்கள் கையை விட்டு போகும் என்றால் அதற்குரிய காரணத்தோடு இன்னொரு தொழில் தொடங்குவதற்கு அந்த சொத்தை விற்று அந்த சொத்துக்கள் அப்படியே காணாம போயிடாது. அந்த சொத்துடைய வரவுகள், அந்த வரவுகளை வந்து இன்னொரு தொழிலில் போட்டு முதலீடு செய்து பெருக்குவதற்குண்டான யோகமாகவும் வந்து சேரும். இப்படிப்பட்ட ஒரு யோகம் இந்த மாதத்தில் ரிஷபத்திலே பிறந்த உங்களுக்கு இருக்கின்றது. ஆறுக்குடையவனும் இந்த சுக்கிரன், ஒன்றாம் வீட்டுக்கு உடையவனும் ஆறாம் இடத்துக்குரியவனும் இந்த சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தாயாருக்கு வந்து வைத்திய செலவு கட்டாயம் ஏற்படும். பெற்ற தாய் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களை பொறுத்தமட்டில் இந்த ஆயுதம் சம்பந்தப்பட்ட வைத்தியம் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படலாம். அது கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டால் அதை தவிர்ப்பதற்கு முயற்சி செய்யலாம். தகுந்த வைத்தியத்தோடு சென்றால் அந்த ஆயுதம் சம்பந்தப்பட்ட வைத்தியம் இல்லாமல் செய்து கொள்ளலாம். அடுத்தபடியாக கடன், உங்களுக்குரிய கடன்கள் வந்து இந்த மாசத்தில் அடைப்பதற்குண்டான வழிகள் பிறக்கும். ரெண்டு ஐந்துக்கு உடைய புதன் மூன்றாம் இடத்துல சூரியனோடு ஐக்கியப்பட்டிருக்கின்றார். அப்படி மூன்றாம் இடத்துல மறைந்து விட்ட காரணத்தினால உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்களுடைய வரவுகள், நீங்கள் விற்று வரவுகளை வந்து சில குறிப்பிட்ட முக்கியமான ஒரு பாக்கி சாக்கிகளை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதம். தனம், குடும்பம், வாக்கு, இந்த கடன்கள் இருந்தால் இங்கே சிக்கல். அந்த கடன்களை அடைப்பதற்குண்டான வழிகள் பிறந்து விட்டது. நாலுக்கு அதிபதியாகிய சூரியன் மூன்றாம் இடத்திலே மறைந்து காணப்படுகின்ற காரணத்தினால தாயாருக்கு வைத்தியம் செய்து அவள் பிழைத்துக் கொள்வாள் என்பதாக இருக்கிறது.
அதே போல நிலப்புலன்களில் உள்ள சிக்கல்கள், அந்த பிரச்சனைகள் வந்து இந்த மாதத்தில் முடிவுக்கு வந்துவிடும். ஏழு பன்னெண்டுக்கு உடையவன் அந்த செவ்வாய் எட்டு பதினொன்னுக்கு உடையவனோடு சேர்க்கைப்பட்டு உங்கள் ராசியிலே இருக்கின்ற காரணத்தினால இந்த கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாசம் கூட்டணி உடைகின்ற கணக்குல இருக்குது. அப்படி கூட்டணி உடைகின்ற கணக்கில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உஷாராக இருந்து கொண்டால் நீங்கள் நஷ்டமடையாமல் தப்பித்துக் கொள்ளலாம். அதே சமயத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள் பெரிதாக வளராமல் பார்த்து கொள்ளுங்கள். இதுல ஏன் அப்படி குறிப்பா சொல்றேன்னு சொன்னா, உங்களுக்குன்னு உள்ள ஒரு சின்ன வீடு, அதாவது உங்களுக்கு அந்த சின்ன வீடுன்னு சொன்னால் பிற மனைவி தொடர்பு அப்படிங்கிற கட்டம் இருக்கின்றது. அதன் மூலமாக இந்த மாசம் உங்களுக்கு பிரச்சனைகள் தோன்றக்கூடியதாக இருக்குது. ஆகையினாலே உங்கள் குடும்பத்திற்குள்ளே கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இவைகளை வந்து மனதில் வைத்து கொண்டு இதற்கு தகுந்தவாறு குடும்பம் பிரிவினை ஏற்பட்டு விடாமல் நீங்கள் அதற்கு தகுந்தவாறு உங்கள் நடவடிக்கை இருக்கட்டும். ஏனென்றால் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக போயிடக்கூடாது. எங்கேயோ இருக்கிற சின்ன வீட்டுக்காக சொந்த மனைவியை வந்து இழந்து விடக்கூடாது. இது இழப்பு என்பது தாங்க முடியாது. இவள் இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு அது வந்து பெருசா தெரியாது, ரொம்ப சாதாரணமா இருக்கும். இவள் விலகிவிட்டால் அந்த வலியை உங்களால் தாங்க முடியாது. ஆகையினாலே அந்த குழப்பங்கள் வராமல் நீங்கள் பார்த்து கொள்வது ரொம்ப கட்டாயம். அது வந்து என்னன்னு சொன்னா குடும்பத்தை கேவலப்படுத்திருக்கும். ஏன்னா எட்டுக்கு உடையவனோடு சேர்ந்த செவ்வாய், எட்டு பதினொன்னுக்கு உடையவனோடு ஏழு பன்னிரெண்டுக்கு உடையவன். பன்னிரெண்டு என்பது அயன சயன போகம். அந்த போகத்திற்காக நீங்கள் அந்த சிற்றின்பத்திற்காக இதை சொந்த மனைவியை இழந்து விடப்படாது. அதுக்காக நீங்க ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம். இதெல்லாம் சத்துருக்களின் சூழ்ச்சியாக இது இருக்கின்றது. ஒரு பெண் ஒருத்தி உங்களுக்கு சத்துருவாக இருக்கின்றாள். அது வந்து கணவனை இழந்தவளாக இருக்கலாம், அல்லங்கில் உங்களுக்கு வயது மூத்த ஒருத்தியாக இருக்கலாம். அப்படிப்பட்டவள் தான் உங்களுக்கு அந்த சிக்கலை கொடுத்து கொண்டிருக்கின்றாள். இது உங்களுக்கு வெளியே தெரியாது, அது இன்டைரக்டான அண்டர் கிரவுண்ட்ல அது வேலை நடக்கும். இது கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஒன்பது பத்துக்கு அதிபதி ஆகிய சனி பத்தாம் இடத்தில் ஆட்சி மூல திரிகோணமாக வக்கரமாக இருக்கின்றார். அவர் வக்கரமாக இருக்கின்ற காரணத்தினால தொழில் விஷயங்கள்ல வந்து உங்களை எதுவுமே யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வகைக்கு உங்களை ரொம்ப பாராட்டலாம். எந்த எக்கேடு கெட்டாலும் சரி, தொழில் வந்து மிகவும் நாணயமாகவும் நம்பிக்கையாகவும் அவ்வளவு திறம்பட கொண்டு செலுத்தக்கூடிய ஒரு திறமை உங்ககிட்ட தான் உண்டு. வியாபாரத்திலும் சரி, தொழிலிலும் சரி. அதே போல உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு இந்த மாதத்தில் உத்தியோக சுமை குறையும்.
வலி குறையும், வேதனை குறையும், குழப்பங்கள் தீரும், நல்ல மதிப்பு மரியாதை வந்து சேரும். உங்களுடைய சக ஊழியர்களிடையே உங்களுக்கு பாராட்டும் பரிசும் கிடைக்கும். அவர்களுடைய குடும்ப விழாவில் நீங்கள் தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து சேருகின்றது. அதே போல அந்த உங்களுக்கு மேலதிகாரியின் நல்ல மதிப்பை இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப கிடைக்கும். அந்த அதிகாரியின் மூலமாக சில சலுகைகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புத மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. மொத்தத்தில் தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் வந்து இந்த மாதம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக விளங்குகின்றது. மனுஷனுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்த போதிலும், எவ்வளவு சந்தோஷங்கள் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் தன்னுடைய தொழில் சிறப்பாக நடந்தால் எப்பேற்பட்ட சிக்கலையும் உடைத்து விடலாம். மனுஷனுக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். தன் தொழிலில் சிரத்தை எடுத்து அதை வெற்றி கொள்ளக்கூடியவனுக்கு எவ்வளவு மலை போல் பிரச்சனை வந்தாலும் அதனை உடைத்து தூள் தூளாக்கி வாழ்க்கையை வெற்றிகரமாக கொண்டு செல்லக்கூடலாம். அப்படிப்பட்ட யோகம் உங்களுக்கு இயற்கையாகவே அமைந்து காணப்படுகின்றது. இனி உங்களுடைய ராசிகளில் உள்ள கிரகங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ரிஷபத்துல செவ்வாய் முன்கோபத்தை அதிகமாக ஏற்படும், அதை கொஞ்சம் கட்டுக்குள் வைப்பது நல்லது. ராசியிலே உங்களுக்கு குரு இருக்கின்றார். வாயு பிடிப்பு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் ஏற்படலாம், அஜீரண கோளாறுகளும் ஏற்படலாம், கவனமாக செயல்படுங்கள். அதே போல செவ்வாயும் குருவும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால நிலபுலன்கள் சேர்க்கைகள் ஏற்படும். ரெண்டில் மிதுன சந்திரன். சொல் மிக அழகாக இருக்கும். அழகான சொல்லால் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதாவது உங்கள் பேச்சை ரசிப்பவர்களுக்கு அது பிடிக்கும். உங்கள் பேச்சை உதாசீனம் செய்யக்கூடியவர்களுக்கு அந்த பேச்சினால் அவர்கள் மயங்க மாட்டார்கள், மாறாக கோபப்படக்கூடும் கூடும். ஆகையினாலே அந்த யார் எப்படி எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும் அதற்கு தகுந்தவாறு பேச்சு பேசுங்கள். அடுத்து மூன்றாம் இடத்துல சூரியன். அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருந்த வில்லங்கம் விலகும். அரசாங்க நடவடிக்கைகள் உங்களுக்கு லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மூன்றாம் இடத்திலே புதன், விருந்தோம்பல் உண்டு. நாலாம் இடத்துல சுக்கிரன். வீட்டில் கலகலப்பாக விருந்தினர்கள் உறவினர்கள் வருகை எல்லாம் இருக்கும். குடும்பத்திலே சுபகாரி நடப்பதற்குண்டான ஆயக்கூறுகள் தெரிகின்றது. ஐந்தாம் இடத்திலே குரு பார்த்த கேது. ஆகையினாலே குடும்ப விஷயங்கள் உற்றார் உறவினர்களிடையே உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாக கூடும். அந்த பூர்வீகத்தில் இருந்து வந்த வில்லங்கம் விலகும். பத்தாம் இடத்துல வந்து சனி வக்கிரம். தொழில் காரகனே தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி மூல திரிகோணமாகி வக்கிரமாகி சூனியமடைந்த காரணத்தினால தொழில் மேம்பாடு மிகச்சிறப்பாக விளங்கும். தொழிலாளர்களுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒற்றுமை, நல்ல இணக்கம் ஏற்படும். நம்பிக்கையான தொழிலாளிகள் உங்களுக்கு கிடைப்பார்கள். பதினொன்னாம் இடத்துல ராகு, திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும்.
இந்த மாதிரியாக உங்களுக்கு சூழல் அமைந்திருக்கின்றது. ஆக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்தமட்டில் நல்லவைகள் தொண்ணூறு சதவிகிதமும் பத்து பர்சன்ட் கெட்டது. அது சின்ன வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், கவனமாக நடந்து கொண்டால் அனைத்தும் வெற்றியே. இனி பெண்களுக்கு உண்டான சிறப்பு பலன்களை பற்றி பார்க்கலாம். பெண்களுக்கு உண்டான சிறப்பு பலன்கள்ல உங்களுக்கு ராசியில செவ்வாய் இருப்பதுவும் ராசியிலே குரு இருப்பதுவும் உங்களுக்கு சில பெண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கடுமையாகவே இருக்கும். அந்த மறைமுகமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தோன்றக்கூடும். மறைமுக பிரச்சனைகள் என்பது வந்து அந்த மாத சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அந்த மாத சம்பந்தப்பட்ட பிரச்சனை சில பெண்களுக்கு அதிகமாகவே இப்ப உண்டாகி கொண்டு இருக்கிறது. அதற்கு இயற்கை சார்ந்த அந்த மெட்டீரியல்களை பயன்படுத்துவது உங்களுக்கு கொஞ்சம் நல்லதை வழங்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக குழந்தை பேறு உண்டானவர்களுக்கு இந்த மாதம் நல்லபடியாக குழந்தை பிறக்கும். சில மருத்துவர்கள் வந்து இது ஆபரேஷன் பண்ணி தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு கொண்டு வருவாங்க. அந்த விஷயத்தில் கொஞ்சம் மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்வது நல்லது. அதே போல ராசி நாயகன் வந்து நாலாம் இடத்துல செவ்வாயினுடைய பார்வை பெற்று இருக்கின்றார். ஆகையினாலே இளம் பெண்களை வந்து சில கயவர்கள் பின்தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அதே போல ரிஷபராசியிலே பிறந்த பெண்களுடைய பிள்ளை பெண் பிள்ளைகளையும் நீங்கள் உங்களுடைய வயதுக்குரிய பிள்ளைகளை வந்து கொஞ்சம் கவனமாக அவங்களை கண்காணித்துக் கொண்டிருப்பது நல்லது. இந்த மாதத்தில் இது சில கயவர்களுடைய ஒரு சில அந்த ஏதோ கேலி பேச்சுக்கள் இதெல்லாம் நடக்கக்கூடியதாக தெரிகின்றது. அதனால கொஞ்சம் அவர்கள் மீது கண்ணும் கருத்துமாக இருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. உங்களுடைய கவனத்திற்குள்ளே அந்த குழந்தைகளை வைத்துக் கொள்வது நல்லது. ஏனென்றால் ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல கேது இருந்தாலும் ஐந்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்துல ஐந்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் குருவும் கூடியிருக்கின்ற காரணத்தினால இதை கொஞ்சம் தகவலை வந்து உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். அந்த பெண் குழந்தைகளை வந்து கொஞ்சம் அவ்வப்போது கவனத்திலே வைத்துக் கொண்டிருப்பது நல்லது. இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கின்ற காரணத்தினாலே பெண்களை பொறுத்தமட்டில் இந்த மாதத்தில் வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சகல துறைகளிலிருந்தும் உங்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் இருக்கின்றது. மூன்றாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கின்ற காரணத்தினால அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் உள்ள பெண்களுக்கு வந்து பணிச்சுமை குறையும், ப்ரமோஷனை எதிர்பார்க்கலாம். பணிச்சுமை குறையும், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். அதே சமயத்துல டிரான்ஸ்பர் என்பது இப்ப பேரு பேருக்கு தான் பேசப்படுமே தவிர இப்பொழுது கண்டிப்பாக கிடைக்காது. அடுத்ததாக ஐந்தாம் இடத்துல உள்ள கேது, ஐந்தாம் இடத்துல உள்ள கேதுவை வந்து கேதுவின் குருவின் பார்வை பெற்றிருப்பது விசேஷம். அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் வியாழனும் இருப்பது வந்து சில சிக்கல்கள். அதனால அது முதலே சொல்லிட்டேன், கவனமாக நடந்து கொள்வது நல்லது. பத்தாம் இடத்துல உள்ள சனி உங்களை பொறுத்தமட்டில் பணிச்சுமை குறை. உத்தியோகம் பார்க்கின்ற பெண்களுக்கு மேலதிகாரியுடைய பாராட்டும் பரிசும் கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற பரிசு பொருள் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். அதே போல பணிக்கொடை என்ற எக்ஸிகிரேசியா ஒரு அமௌண்ட் கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. பதினொன்றாம் இடத்திலே ராகு இந்த ராசி பெண்களுக்கு, ரிஷபராசியிலே பிறந்த பெண்களுக்கு இந்த மாதத்தில் குடும்பத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல செயல் ஒன்று நடக்கும். நல்ல செயல்னா நல்ல சுபகாரிய சம்பந்தப்பட்ட ஒரு செயல் நடக்கும். அது எதிர்பார்க்காத தருணத்துல நடந்தேறும். இது வந்து உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான மகிழ்ச்சி, மறக்க முடியாத ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். தூரத்து செய்திகள் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் அள்ளி வழங்கும். திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். சில பேருக்கு வந்து தன் பெயரில், பெண்களுக்கு வந்து சொல்லக்கூடியது தன் பெயரில் நிலபுலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமையும். சில பேருக்கு ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன் துறைகள்ல திடீர் அதிர்ஷ்டங்களை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரியாக பெண்களுக்கு அமைந்திருக்கின்றது. பெண்களை பொறுத்தமட்டில் இந்த மாதத்தில் அம்மனுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்து கொண்டு வழிபடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் ஆகஸ்ட் ஒன்று, மூன்று, ஏழு, எட்டு, பதிமூன்று, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று இந்த தேதிகளில் பெண்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆகஸ்ட் மாதத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யப்படாது அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த தேதிகளில் நீங்க என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்தால் உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் வாழ்க்கை மிகவும் அற்புதமான மாதமாக, இந்த யோகத்தை முன்னெடுத்து செல்லக்கூடியதற்கு அடித்தளம் இடக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக அமையும். நன்றி, வணக்கம்.